ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரெட் அல்வா வீட்டிலேயே செஞ்சது. 60 பேர் சாப்பிட்ற மாதிரி நம்ம தம்பி பர்த்டேக்கு வேண்டி செஞ்சது. பாதாம் வந்து உடச்சி வச்சுருக்கேன். முந்திரி 200 கிராம், பாதாம் 200 கிராம், திராட்சை வந்து 100 கிராம், பூசணி விதை வந்துட்டு 50 கிராம். ப்ரெட்டு வந்து 5 பேக்கெட் எடுத்திருக்கேன். மில்க் ப்ரெட்டு ஸோ ரொம்ப சாஃப்டாக அப்போ போட்டதை எடுத்துக்கோங்க, ரொம்ப நாள் வச்சது இருக்கக்கூடாது. புதுசாக இருக்கிறத எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா சன்ஃப்ளவர் ஆயில் தான் போட்டிருக்கேன். கடலை எண்ணெய்னா ஸ்மெல் அதே கொடுக்கும், அதனால வந்து கோல்டு வின்னர்லேயே கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து ட்ரை கோவா, பால்கோவா சாப்பிடுவோம் இல்லைங்க நம்ம கடையில், அந்த பால்கோவா. அப்புறம் வந்து ஏலக்காய் ஒரு 15 ஏலக்காய் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். பூசணி விதை, நட்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் வேணால் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பால் வந்துட்டு நான் 3.5 லிட்டர் ஊற்றிருக்கேன். 3 லிட்டர் பால் நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ ப்ரெட்டெல்லாம் பொரிச்சிருக்கலாம். அந்த ப்ரெட்டெல்லாம் எடுத்துகிட்டு நெய்யில் கூட பொரிக்கலாம். நான் வந்து இது சன்ஃப்ளவர் ஆயிலே போதுன்னுட்டாங்க, அதனால் இதிலே பொரிச்சிட்டோம். அந்த பால்லேயே இந்த ரஸ்கெல்லாம் ரஸ்க் மாதிரி இருக்குல்ல அதெல்லாம் கொட்டி 1.5 கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன். நான் 1.5 கிலோ சர்க்கரை போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கெட்டியாக கிண்டிகிட்டே இருக்கணும். அப்புறம் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து அப்படியே போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து வந்து ட்ரை கோவா இருக்குல்லைங்க, அதை கொட்டிக்கலாம். ட்ரை கோவா வந்துட்டு நான் 250 கிராம் போட்டிருக்கேன். ட்ரை கோவா ஆப்ஷனல் தான், நீங்கள் போடுறதுனா போடலாம், இல்லை தேவையில்லை. நாங்கள் வந்து நான் ரொம்ப நிறைய பேர் வர்றதுனால போட்டிருக்கேன் கொஞ்சம். இப்போ வந்து முந்திரி இதெல்லாம் வறுத்துக்கலாம். நெய்யில் தான் வறுத்து போட்டிருக்கேன். நெய் வந்து ஒரு 100 கிராம் 100 mlக்கு மேலே ஊற்றிருக்கேன். அது உங்களை இந்த அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு முந்திரி இதெல்லாமே எல்லாம் முந்திரி, திராட்சை, பாதாம், பூசணி விதை எல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிட்டு நெய்யிலே அந்த நெய்யோடையே அப்படியே கொட்டிக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது, ரொம்ப பொன்னிறமாக ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க, வறுத்துக்கோங்க. கொஞ்சமாகவும் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டில். இப்போ தான் நிறைய பிரெட் அல்வா தானே, இப்போ வந்து கேசரியெல்லாம் அதிகமாக பண்ணுறது கிடையாது. பிரெட் அல்வாக்கு பிரெட் அல்வா நல்லா காம்பினேஷன் பிரியாணிக்கெல்லாம். நாங்கள் வந்துட்டு biryani, chicken gravy, bread halwa, அப்புறம் தயிர் பச்சடி, எக்கு இதெல்லாம் வச்சோம். அதனால் வீட்லேயே பண்ணிக்கலாம் கடையில் வாங்குறத விட. நான் பிரியாணி வீடியோஸ் எல்லாம் எடுக்கலை, இது மட்டும் எடுத்துட்டேன். நம்ம தம்பி தான் பண்ணாங்க, வீட்லேயே பண்ணது.
அப்புறம் இப்போ வறுத்ததெல்லாம் எடுத்து கொட்டிட்டு நல்லா வந்துட்டு மறாத நாள் சாப்பிட்றதுனா இன்றைக்கி மதியமே பண்ணியாச்சு. சனிக்கிழமை மதியமே பண்ணிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் சாப்பிட்றது ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு வச்சுட்டோம்.
க்கு.
அப்போ தான் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகும். அதெல்லாம் ஊறிட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் கொஞ்சமாக. Bye friends.